ரொம்பவே அருமையான குட்டி கதை. புண்ணிய கணக்குனா இதுதான், கேளுங்களேன். மதுரை ரயில் நிலையத்தை விட்டு சுமைகளுடன் வெளியே வந்தேன். வீட்டுக்கு போக ஆட்டோ பேசினேன். ஆட்டோக்காரரிடம் எவ்வளவு என்று கேட்டேன். அவரோ ஆறுநூறு ரூபாய் என்றார். நான் நானூறு ரூபாய்க்கு வருமா என்றேன். சற்று யோசித்த அவர், சரி நானூத்தி ஐம்பது ரூபாய் கொடுங்க, வண்டி ஏறுங்க சார் என்றார். ஆட்டோ பறந்தது. ஏன்பா இந்த வழியா சவாரி போனா நீங்க டிஃபன் எங்க சாப்பிடுவீங்க என்று கேட்டேன். ரோட்டு கடையில தான் சார் அப்படின்னு அவர் பதில் சொன்னார். அப்ப நீங்க சாப்பிடும் கடை எதுவோ அங்கேயே வண்டி நிறுத்துங்க, இருவரும் டிஃபன் சாப்பிட்டு விட்டு போவோம் என்றார். இரண்டு கிலோமீட்டர் தாண்டி ஒரு புளிய மரத்தின் ஓரமாய் இருந்த தள்ளுவண்டி கிட்ட ஆட்டோ நின்றது. ஒரு நடுத்தர வயது அம்மா, அவர்கள் கணவர் துணையற்றவர் என சொல்லியது அவரது தோற்றம். வாங்க சார் என்றார். இங்கதான் சார், வயிற்றுக்கு ஒண்ணுமே பண்ணாது என்றார் அந்த ஆட்டோ டிரைவர். இட்லி, வடை, பொங்கல், பூரி என ஒரு கட்டு கட்டினோம். எவ்வளோமா என்றேன். அறுபது ரூபாய் என்றார். நான் நூறு ரூபாய் கொடுத்தேன். மீதியை சில்லறையாக பொறுக்கியது அந்த அம்மா. இன்னைக்கு வியாபாரம் டல் சார், அதான் சில்லறை கொஞ்சம் கஷ்டம் சார் அப்படின்னு பதில் சொல்றாங்க. சரிம்மா, நாற்பது ரூபாய் உங்ககிட்டயே இருக்கட்டும், நாளைக்கு இந்த பக்கமா வருவேன், அப்ப வாங்கிக்கிறேன் என்று கூறிவிட்டு புறப்பட்டோம். சார், நீங்க இன்னைக்கே ஊருக்கு போறீங்கன்னு சொன்னீங்களே, நாளைக்கு வருவேன்னு சொல்லிட்டு நாற்பது ரூபாய் அந்த அம்மா கிட்டே விட்டுட்டு வர்றீங்களே என்றார் ஆட்டோக்காரர். அண்ணா, இப்போ நாம சாப்பிட்டது ஒரு ஹோட்டல்ல புகுந்து சாப்பிட்டு இருந்தா நிச்சயம் இருநூத்தம்பது ரூபாய் ஆகியிருக்கும். அப்புறம் டிப்ஸு வரி என முந்நூறு ரூபாய் கொடுத்திருப்போம் இல்லையா? எப்பப்போ வாய்ப்பு கிடைக்குதோ அப்பப்ப இந்த மாதிரி ஆளுங்களுக்கு நாம உதவணும் அண்ணா என்றேன். சங்கம் அமைப்பது, வசூல் செய்வது, அதன் மூலம் பொது சேவை செய்வது, புண்ணிய தலங்கள் செல்வது, நன்கொடை கொடுப்பது, உண்டியல் போடுவது என இப்படித்தான் புண்ணியம் தேட வேண்டும் என்பதில்லையே. நடைமுறை வாழ்க்கையிலேயே இப்படியும் தேடலாம் என்றேன். ஆட்டோ வீடு வந்து சேர்ந்தது. இந்தாங்க அண்ணா, நீங்க கேட்ட நானூத்தி ஐம்பது ரூபாய் என்று அவரிடம் பணத்தை கொடுத்தேன். ஆட்டோக்காரரோ நானூறு ரூபாய் போதும் சார் என்றார். என்னாச்சு அண்ணா என்றேன். அதுக்கு அவர் சொன்ன பதில பாருங்களேன். அந்த ஐம்பது ரூபாய் உங்ககிட்ட இருந்தா நீங்க இந்த மாதிரி யாருக்காவது உதவி செய்வீங்கல்ல சார், அதன் மூலம் எனக்கு ஒரு புண்ணியம் கிடைக்கட்டுமே அப்படின்னு பதில் சொல்றாரு ஆட்டோக்காரர். ஒரு கணம் மூச்சு நின்றது அவருக்கு. நான் போடும் புண்ணிய கணக்கை விஞ்சி நின்றது இந்த ஆட்டோக்காரரின் புண்ணிய கணக்கு. ரொம்ப நல்ல பதிவுல. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா இந்த கதை?